ஆதிதேவனே ஸ்ரீராமன் பரந்தாமன் வேதாகமமறை போற்றிடும் தேவன்.
மாமி எப்படி இருக்கேல்?
வா. நன்னா இருக்கேன்.
பார்த்து ரொம்ப நாள் ஆறதே, ஊருக்கு எங்கேயாவது போயிருந்தேலா?
எங்க போறது, வேலையே சரியா இருக்கு நேக்கு. என் தம்பி அவனோட 2 பொண்களையும் என்னை நம்பி இங்க சென்னைக்கு அனுப்பிச்சிருக்கான். ரெண்டும் வேலைக்கு போறதா, அதனால ஆத்து வேலையே சரியா இருக்கு, ஒழியவே மாட்டேங்கிறது. ஆனா கும்பகோணத்துக்கு ஒரு முக்கிய வேலையா போகணும். பெருமாள் எப்ப வழிவிட போறாரோ தெரியல.
சரி மாமி, ஆத்துல மாட்டு பொண்ணு தனியா இருப்பா, நான் கிளம்புறேன்.
சரிம்மா. பர்ஸு பர்ஸன்னா அர்ச்சனை குடியில தானே வச்சேன். எங்க போயிருக்கோம் பெருமாளே? ஐயோ.
மாமி, என்ன தேடின்னு இருக்கல்?
இல்ல, இந்த பர்சனை அர்ச்சனை கூட மேல வச்சிருந்தேன், இப்ப பார்த்தா திடீர்னு காணோம்.
ஓஹோ ஹோ ஹோ. இந்த காலத்தில் குடலில் ஒழிச்சு வச்சாலே உருவி எடுத்துன்னு போயிடுவா. அர்ச்சனை தட்டு மேலே வச்சா கேட்கவா வேணும்? முதல்ல வேலை போட்ட மாதிரி தான். கோயில் உண்டியில் போட்டதா நினச்சிட்டு ஆற்று கிளம்புங்கோ.
எனக்கு நன்னா வேணும். என் தம்பி தேசிகன் ஊர்ல இருந்து புறப்படும் போதே படிச்சு படிச்சு சொன்னான், இது பாரு சென்னையிலெல்லாம் கண் மூடி கண்ணை திறக்கிறதுக்கு முன்னாடி கொல்ல போடும்னா. இப்ப நான் அனுபவிக்கிறேன்.
மாமி, நீங்கள் எந்த ஊர்?
நாராயணா. கும்பகோணத்து பக்கத்துல உப்பிலியப்பன் கோவில்.
நீங்கள் உங்கள் தம்பி தேசிகன்னு சொன்னது வேதவித்து தேசிகாச்சாரியார் தானே?
ஆமா, அவனை நோக்க தெரியுமா?
ஓ, நல்லா தெரியுமே. உப்பிலியப்பன் கோயிலை பெருமாளை சேவிக்க போயிருந்தப்போ அவரோட தரிசனமும் கிடைச்சது. எவ்வளோ பெரிய மகான் அவர். மாமி, சும்மா புகழ்ச்சிக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்கோ. அவரை மாதிரி ஒரு தர்மாத்மாவை, வேத பண்டிதரை இந்த காலத்தில் பார்க்கறது ரொம்ப அபூர்வம்.
அது மட்டுமா அபூர்வம்? உன்ன மாதிரி பவ்யமா பெரியவாளை மதிக்கிற மரியாதை தெரிஞ்ச குழந்தைகளை பாக்குறது தான் அபூர்வம். ஆமா, உன் பேர் என்ன?
ஜானகிராமன்.
ரொம்ப நல்ல பேர். சாட்சாத் அந்த ராமச்சந்திர மூர்த்தியோட குணாதிசயங்கள் எல்லாம் உங்ககிட்ட இருக்கு. க்ஷேமமா இருப்ப.
மாமி வாங்கோ, நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கேயே நான் இறக்கி விட்டுறேன் என் காரில்.
எதுக்குப்பா உனக்கு வீண் சிரமம்?
சிரமம்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களை மாதிரி பெரியவாக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். வாங்க போகலாம்.
சரி, பெருமாள் அனுகிரகம். வா.
வாங்க மாமி.
அப்பா, நான் இப்போ ஃபேக்ட்ரி கிளம்புறேன்.
ஆ
அப்படியே ஈவினிங் ஆஃபீஸ்க்கு வந்துடுறேன்.
ஆ அமுதா, ப்ரொடக்ஷன் யூனிட் மேனேஜரை கூப்பிட்டு பேசு.
ம்,
என்ன பிரச்சனை, என்ன நடந்தது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கோ.
ஓகேப்பா.
என்ன
ஆ
ஆபீஸ் கிளம்பிட்டேளா?
ஆமாம், என்ன விஷயம்?
கண்ணனோட அப்பா யாருன்னு தெரிஞ்சாச்சு. ஆனா அவர் இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல. இந்த சமயத்துல கண்ணன் ஏன் தலைமறைவா இருக்கான்னு எனக்கு புரிய மாட்டேங்கிறது.
சரிம்மா, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசின விஷயம் தானே. இனி ஆக வேண்டியது பார்ப்போம்.
பா, ஆக வேண்டியதை பார்க்கணும் தான் நானும் சொல்றேன்.
அமுதா, மைதிலி மாமிய நினைச்சா மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. இந்த நேரத்துல மைதிலி மாமிக்கு தேவை ஆறுதலா நாலு வார்த்தை, மனசுக்கு தெம்பு கொடுக்கணும். அத கூட போய் சொல்லாம நம்ம ஒதுங்கிட்டு இருக்கோமேன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ரங்கம், அன்னைக்கு என்ன சொன்ன? மைதிலி மாமிட்டு போய் எப்படி இந்த விஷயத்த சொல்றதுன்னு சொன்னேன். இன்னைக்கு மைதிலி மாமியை போய் பார்த்து ஆறுதல் சொல்லாம இருக்கோமேன்னு என்னைய பார்த்து கேள்வி கேட்குற.
என்னண்ணா இது, மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடாதான்னு என்ன சொல்லுவேள், இப்ப நீங்களே இப்படி சொல்றீளே. அன்னைக்கு இருந்த சூழ்நிலை என்ன, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை என்ன? அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில மைதிலிட்ட ரங்கநாதன் சார் தான் உங்க ஆத்துக்காருங்கிற விஷயம் சந்தோஷமா இருந்தாலும் சொல்ற கட்டம் சந்தோஷமா இல்லையே. அதனால சொல்ல வேண்டான்னு. இப்பதான் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே, பேப்பர்லயே வந்தாச்சே. அதனால இப்ப நம்ம போய் சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. இந்த கட்டத்துல தான் மைதிலிக்கு நம்ம ஆறுதலா நாலு வார்த்தை சொல்லி அவ மனசுக்கு தெம்பு கொடுக்கணும். ரங்கநாதன் சார் தன்னோட ஆம்டியான்னு தெரிய வர காலத்துல பாவம் அவர் காணாத போயிட்டாரே. இதுல வேற அவர் யாராவது கடத்திண்டு போயிட்டாளா இல்ல அவர் உயிருக்கு ஏதாவது ஆபத்தான்னு விசாரிச்சுட்டு இருக்கு போலீஸ் ஒரு பக்கம். இந்த கண்ட இவன் எங்க போய் தொலைஞ்சான், இவனும் காணாத போயிருக்கான். எல்லாரும் அவனை சந்தேகப்படுறா. பாவம் அவ என்ன பண்ணுவா மைதிலி? கண்ணன் என்னதான் இருந்தாலும் அவன் நம்மாத்து மாப்பிள்ளை ஆக போறான்னா நம்ம போக வேண்டியது நம்ம கடமை, நம்ம போய்தான் ஆகணும். வாங்க கிளம்பலாம்.
ரங்கம், நீ மட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
ஏன்னா
இல்லை ரங்கம், மைதிலி மாமிக்கு என்னை பார்த்தா தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படும். ஏற்கனவே என்னை எடுத்தெறிஞ்சு பேசிட்டோமேன்னு நினைச்சு அவ வருத்தப்படுவா. வருத்தத்தில் இருக்கிறவாள நான் வந்து பார்த்து இன்னும் அதிகப்படுத்தணுமா என்ன? நீ மட்டும் போயிட்டு வந்துடுறேன். கண்ணனும் ரங்கநாதனும் திரும்ப கிடைச்சதுக்கப்புறம் நான் வந்து மைதிலி மாமியை பார்த்துக்கிறேன். என்ன?
ஆமாம்மா, அப்பா சொல்கிறதான் கரெக்டு. குற்றமுள்ள நெஞ்சு தான் குறு குறுக்குன்னு சொல்லுவா. இந்த நேரத்தில் மைதிலி மாமி அப்பாவை பார்த்தா ரொம்ப சங்கடப்படுவா. அதனால நீ மட்டும் போயிட்டு வாமா.
ம் ம்
ரங்கம், மைதிலி மாமிகிட்ட ஆறுதலாக மட்டும் பேசு, வேற எதையும் பேச வேண்டாம். என்ன புரியுறதா?
எனக்கு தெரியாதா? ஏதோ அப்படி சொல்ல வந்துருவேளே.
ஏம்மா இப்படியேவா போற?
ஆ, இல்லடாப்பா, நல்ல புடவையா கட்டின்னு போவேன், போதுமா? அப்பாவும் பிள்ளையும் விட்டா பேசிண்டே போவேள். பா.
இதான் நம்ம.
ஆமா, மார்கழி மாசம் மாதிரி உள்ள ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்ததே.
ம்
காருக்குள்ள ஏர் கண்டிஷனர் வச்சிருக்கியா?
ஆமாம் மாமி, எனக்கு டைம் ஆயிடுத்து, நான் கிளம்புறேன்.
என்னது இது? நான் கோவில் அங்க தவிச்சுட்டு இருந்தேன், எனக்கு உபகாரம் பண்ணிருக்க, இவ்வளவு தூரம் வந்து என்ன டிராப் பண்ணிருக்க. நீ அப்படியே போலாமா? வா, உள்ள வந்து ஒரு வா காபி சாப்பிட்டுட்டு போ.
இல்லை பரவாயில்ல, நான் இன்னொரு நாள் வரேன்.
என்ன இப்படி சொல்ற ஜானகிராமா? என் தம்பி தேசிகனை வேற தெரியும்னு சொல்லியிருக்க, உன்னை நான் அப்படியே அனுப்பலாமா? இதை பாரு, பெரியவ நான் சொல்லும் போது நீ ரெஸ்பெக்ட் கொடுத்தாதான் உனக்கு அழகு. வா, உள்ள வந்து காபி சாப்பிட்டுட்டு போலாம் வா.
சரி வாங்கோ.
ஜானகிராமா வா. என்ன நம்ப மாதிரி உட்காந்துக்கோ.
ம் ஆ ஆ
சாரா, சாரா கூப்பிட்டா லேசில் வரமாட்டா, உள்ள உட்காந்து என்னதான் பண்ணுவளோ தெரியாது. சாரா, என் தம்பியோட பொண்ணு, பேரு சாரநாயகி, பெரிய கம்ப்யூட்டர் கம்பெனில வேலை பண்ணிட்டு இருக்கா.
ஓ அப்படியா?
மூத்தவ லட்சுமி, பாட்டு டீச்சரா வேலை பண்ணிட்டு இருக்கா, ஸ்கூலுக்கு போயிருக்கா.
ம். ஓஹோ. ம்.
இவ சின்னவோ.
சரி.
அடியே சாரா, என்னடியே பண்ணிட்டு இருக்க?
வந்துட்டேன். எதுக்கு இப்படி என் பேரை ஏல விட்டுட்டு இருக்கேள்?
என்னடி அப்படியே திகைச்சு போய் நின்னுட்ட? ஏதோ அந்நிய மனுஷால கூட்டிட்டு வந்தேன்னு நினைச்சிட்டியா? இல்ல இல்ல, நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட குழந்தைதான். பேரு ஜானகிராமன்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
கோவிலுக்கு போன இடத்துல என் பர்சு தொலைஞ்சு போயிடுத்து, எப்படி ஆத்துக்கு திரும்பி வரப்போறோம் தவிச்சு நின்றுட்டு இருந்தேன். இந்த புள்ளையாண்டான் தான் சமய சஞ்சீவி மாதிரி வந்து எனக்கு உற்சாகமா பேசி ஆத்து வரைக்கும் இங்க அழிச்சுன்னு வந்து விட்டுருக்கான்னா பாத்துக்கியேன். முன்ன பின்ன தெரியாத மனுஷாளுக்கு உபகாரம் பண்ணணும்னு இந்த காலத்துல யாருக்காவது தோணுமா? அப்படியாப்பட்ட நல்ல குழந்தைடி இவன். அப்புறம் சொல்ல மறந்துட்டேனே, இந்த புள்ளையாண்டானுக்கு தேசிகனை நன்னா தெரியுமா?
ஆமாங்க, தேசிகாச்சாரியர் மேலே நான் ரொம்ப மரியாதை வச்சுருக்கேன். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவரோட பொண்ணை நான் மீட் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அடா அடா அடாடா ராமா, நேக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போயிடுத்து. எனக்கு தெரிஞ்சு இப்படிதான் கோதைன்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவ பெரியவா கிட்டக்க பதவிசு, ஒரு மரியாதை, பாசம் காமி பாப்பாரு. அதே மாதிரிதான் நீயும் இருக்க.
மாமி, என்ன பேர் சொன்னேன்?
கோதை.
கோகுல் சாஃப்ட்வேர் சொல்யூஷன்ஸில் ஒர்க் பண்ணுறாளே அந்த கோதையா?
ஆமா, நோக்கு அவளை தெரியுமா?
ஹோ, எனக்கு நல்லாவே தெரியுமே, அவ என்னோட சிஸ்டர்.
என்னது?
இல்லை இல்லை, என்னோட சிஸ்டர் மாதிரி. நானும் அவளும் பிரதர் சிஸ்டர் தான் பழகின்னு இருக்கோம். அதை சொல்ல வந்தேன்.
அப்போ உனக்கு இந்த வைதேகியும் தெரியும் சொல்லு.
வைதேகியா? யார் அது?
என்ன சார், கோதைய தெரியும்னு சொல்றேன், அவங்க அம்மா வைதேகிய தெரியாதுன்னு சொல்றேளே.
ஓ, அவ அம்மா வைதேகி பற்றி சொல்கிறீங்களா? அவளை தெரியாதவா இருக்க முடியுமா? நானா தெரியும்.
ஜானகிராமன் நல்லவாதான் நல்லவாளோட பழக முடியும்னு என் தம்பி தேசிக அடிக்கடி சொல்லுவோம். கோதையும் அவ அம்மா வைதேகியும் தெரியும்னு சொன்னியே, அதுல இருந்தே அது நிரூபணம் ஆயிடுத்து. நான் ஒத்தி உன்னை காபி சாப்பிடுவான்னு அழிச்சுன்னு வந்துட்டு எதேதோ பேசிட்டு இருக்கேனே. சாரா, இந்தா இதை அப்படியே பெருமாள் மேடையில வச்சுடு.
இதோ காஃபி கலந்து எடுத்துட்டு வரேன். ம்,
சமத்து பொண்ணு, என்ன என்ன கொஞ்சம் வாய் ஜாஸ்தி.
ஓ,
ஆனா இவ அக்கா லட்சுமி இருக்காளே, அவ வாயில்லா பூச்சி, பரம சாது.
ஆ, ஓஹோ, ம்
இவளுக்கு அப்படியே ஆப்போசிட்.
<laughs> ம்,
அவளுக்கு தான் நம்ம கோதையோட அண்ணா அமுதம் இருக்கான் பாரு, அவனை பேசியிருக்கு.
ஆ, ஓஹோ, ரொம்ப சந்தோஷம்.
இவளுக்கும் வரன் மேல வரன் வந்து குவிஞ்சுன்னு இருக்கு பாரு.
ஓ, ம்.
சமீபத்துல சென்னையிலேருந்து கூட ஒரு வரன் வந்தது. அந்த புள்ளையாண்டானோட தாத்தா பாட்டியான். அவளே நேரம் வந்து ஜாதகத்தை கொடுத்தா. அவளுக்கெல்லாம் பூர்வீகம் தமிழ்நாடு தானா, ஆனா ரொம்ப வருஷமா மும்பையிலேயே இருந்துட்டாளாம். பேரனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுத்தோன்னோ அதான் அவளும் இங்கேயே வந்துட்டாளாம்.
அவ பேர் என்ன சொன்னேல் மாமி?
வேணுகோபால் அலமேலுன்னு சொன்னா. பேருக்கேத்த மாதிரி அவ ரெண்டு பேரும் என்ன ஒரு அந்யோன்யமான தம்பதிகளா இருந்தா தெரியுமா? அவ கொடுத்துட்டு போன ஜாதகம் கூட இங்கதான் இருக்கு. இந்தா நாராயணா
மாமி, இன்னொரு ஆச்சரியமான விஷயம் சொல்லட்டுமா?
சொல்லு.
நீங்கள் இங்கே வந்துட்டு போனதா சொன்னேலே, வேணுகோபால் அலமேலு, அவ வேற யாருமே இல்லை, என்னோட தாத்தா பாட்டி தான்.
அட, ரொம்ப நல்லதா போச்சு. அப்போ இது ஓன் ஜாதகம் சொல்லு.
ஆமாம் மாமி, இது என் தாத்தா பாட்டி உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து தந்தது எனக்கு தெரியவே தெரியாது.
அட நாராயணா, பெருமாள் போடுற முடிச்ச பத்தியா? காரணம் இல்லாம காரியம் இல்லைன்னு இதத்தான் பெரியவா சொல்ற.
காஃபி.
Thanks.
சாரா, அன்னைக்கு நம்ம ஆத்துல ஜாதகம் கொண்டு கொடுத்தாளே, அவ வேற யாரும் இல்ல, ஜானகிராமனோட தாத்தா பாட்டி தானா.
ம்,
நான் முன்னாடி சொன்ன மாதிரி உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நான் ஒரு வாரம் 10 நாள்ல உப்பிலியப்பன் கோயிலுக்கு போறேன். தேசிகன்ட்டு இந்த ஜாதகத்தை கொடுக்கறேன். அவன் பொருத்தம் பார்க்கட்டும். எல்லாம் பொருந்தி வந்ததுன்னா மேற்கொண்டு ஆ வேண்டியதை பார்ப்போம்.
Thanks மாமி. அப்போது நான் கிளம்புறேன்.
ஆட்டம் இந்த பக்கம் வரும்போதெல்லாம் கண்டிப்பா ஆத்துக்கு வரணும் என்ன?
நிச்சயமாக வரேன்.
ஜாக்கிரதையா பார்த்து போப்பா.
வரேன் மாமி, வரேன்.
ஆ.
ம்.
அமுத மாதிரியே இவனு நல்ல குழந்தையா இருக்கான்ல. ஜாதகம் பொருந்தி வந்ததுன்னா இவனே உனக்கு பேசி முடிச்சுடலாம். என்ன சொல்ற?
போங்க அத்தை.
அட வாயாடி கழுதிக்கு வெக்கப்பட வேற தெரிஞ்சிருக்கே. தேறிட்டா.